அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளினை பெறுவதற்கு அவரை துதித்து அவரது பதம் பணியும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. யார் ஒருவர் உள்ளார்ந்த அன்போடு கண்ணீர் மல்க இறைவனை என்றும் நினைத்து மனதார பூஜிக்கின்றார்களோ அவர்களுக்கு ஓடோடி வந்து அருள் புரியும் அருளாளன் நம் சிவபெருமான். அவரை என்றும் மறவாது சிந்தையில் நிலைநிறுத்தி அவரது நாமத்தை ஓர் நாளில் ஓர் முறை ஏனும் நம் நாவால் உரைத்தால் அதுவே மோட்சத்திற்கு உண்டான ஓர் சிறந்த மார்க்கமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.